ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பப்பாளி பழம் ப்ளஸ் பாருங்கள் இளநீ, இதுதான் பார்க்க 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 போகிறோம். இதில் என்ன அப்படி சுவாரஸ்யம் இருக்குது அப்படி தான் நீங்கள் கேட்க போகிறீங்க. தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்படி முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரணும்னு உங்களுக்கும் புரியும். இந்த பழத்தில் வந்து என்ன பெனிஃபிட் இருக்குது, அதாவது மருத்துவ குணம் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா பப்பாளி பழம் அங்கே டவுனில் ரோட்டில் விற்பாங்க, சும்மா கடமைக்கு நம்ம வாங்கி சாப்பிடணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சாப்பிடாம இருக்கலாம். அட்லீஸ்ட் தெரிஞ்சவங்க சாப்பிட்ருக்கலாம். தயவுசெய்து இந்த ஒரு முறை இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். அது இல்லாமல் இந்த பப்பாளி பழம் ஒரு முறை வாழ்க்கையில் சாப்பிட்டு பார்த்துருங்க. ஏன்னா தினமும் வாரத்துலையாவது ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்காவது சாப்பிட்ருங்க. இல்லைன்னா அப்படி நஷ்டம் வந்து உங்களுக்கு தான். ஏன்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வந்தது இதில் இருக்குது. இப்போ இந்த பழத்தை பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், பப்பாளி பழம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம தோலை நீக்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு நம்ம வச்சுருக்கோம், தட்டத்தில் வச்சுருக்கோம். அதே மாதிரி இளநீ பார்த்திங்கன்னா ஆர்கானிக் இளநீ, மட்டையை கொஞ்சம் மேலே நீக்கிட்டு நம்ம தொப்பி பாருங்க, அடிச்சு உடச்சோம்னா தண்ணி நம்ம தெரிஞ்சு வந்துடும். அதை மாதிரி நம்ம வச்சுருக்கோம். இப்போ இந்த பப்பாளி பழத்தில் அப்படி என்னப்பா பெனிஃபிட்டு சொன்னால் தான்ப்பா தெரியும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்கலாம். அதை சொல்கிறோம் வாங்க. இப்போ இந்த பப்பாளி பழத்தை பார்த்திங்கன்னா இதில் நார் சத்து, கரோட்டின் ப்ளஸ் வைட்டமின் வந்து பார்த்திங்கன்னா சி, பிஏ இந்த மாதிரி சத்துக்கள் வந்து இதில் அதிகமாக இருக்குது. இதனுடைய வேலைகள் எப்படி, என்னப்பா அப்படி சத்து நீ சொல்லிட்ட, இந்த மருத்துவம் அப்படி என்னப்பா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழத்தில் வந்து கரெக்டாக தாய்ப்பால் சுரக்கம் அதிக சுரக்கிறதுக்கும் பப்பாளி பழம் யூஸ் ஆகுது. சில பேர்த்துக்கு வந்து மலம் கழிக்கிறதுக்கு எனக்கு பிரச்சனை, அதில் பிரச்சனை அப்படின்னா பப்பாளி பழம் அதுக்கும் பெனிஃபிட்டாக இருக்குது. இன்னும் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மலங்கழிகள் வந்து நிரந்தர தீர்வளிக்குது. அதே மாதிரி பப்பாளி பழம் தொடர்ந்து நம்ம கண்டினியூவாக போ காலையிலையோ இல்லை மார்னிங்கோ சாப்பிட்டு வந்தோம்னா பசியின்மை குறையும். அந்த பசியின்மை குறைஞ்சா நம்மளுக்கு வந்து உடல் எடை குறைக்கவும் பயன்படுகிறது. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜீரணம். அதாவது நம்ம நிறையா பொருள்லாம் சாப்பிட்ருப்போம், நம்மளுக்கெல்லாம் சரியாக ஜீரணமாகாமல் இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணுவோம், உடனே ஏதாவது டீயோ காஃபியோ ஏதாவது வச்சு சாப்பிடுவோம் சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி தான். அந்த மாதிரி தவிர்த்துட்டு நம்ம பப்பாளி பழம் சாப்பிட்டா அது ஜீரணமும் குணமாக குணமடைகிறது. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, பப்பா ஜீரணமாகறதுக்கு பப்பாளி பழம் தான் அந்த மெடிசனை நம்ம தயாரிக்கிறாங்க. அதே பார்த்திங்கன்னா கரோட்டின் அப்படின்னு ஒரு இது இருக்குது. இந்த கரோட்டினோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கண் பிரச்சனை, நிறைய பேர்த்துக்கு வந்து கண்ணு தெரியாத மாதிரி இருக்கும். அப்புறம் தூர பார்வை, கிட்ட பார்வை சொல்கிற பேர் வந்து கிட்ட வந்தால் தான் நம்மளுக்கு கண் பார்வை தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு ப நம்ம பார்த்துருப்போம், நம்மளுக்கும் தெரியும், நிறையா இதெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கோம். அதே மாதிரி பப்பாளி பழம் நம்ம கண்டினியூவாக சாப்பிட்டே வந்தோம்னா அந்த மாதிரி கண் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி இன்னும் ஒன்று என்ன பெனிஃபிட் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பப்பாளி பழத்தில் தொடர்ந்து வந்து நம்ம கண்டினியூவாக சாப்பிட்றதுனாலையும் நம்ம வந்து முகம் வந்து இந்த சோல் வந்து எப்படி சொல்கிறது, பேஸில் வந்து கன்னம்லாம் வந்து சுருங்கின மாதிரியோ அந்த மாதிரி நம்ம ஃபீல் வந்து உணர மாட்டோம். ஏன்னா இந்த பப்பாளி பழம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். என்ன வச்சுக்கலாம், இதோட நிறையா ப்ராடக்ட் நம்மளாம் விற்றுட்ருக்காங்க. அதாவது சோப்பாகட்டும், ஃபேஸ் வாஷாக இருக்கட்டும், எல்லாமே பப்பாளி பழத்தில் தான் தயாரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட பப்பாளி பழத்தை நம்ம அதில் கெமிக்கலை ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படி கெமிக்கல் ஆட் பண்ணாமே நம்ம ஆர்கானிக் முறையில் இந்த மாதிரி நம்ம வாங்கி சாப்பிட்டு வந்தோம்னா, கண்டினியூவாக வாரத்துக்கு ஒரு மூணு நாளைக்கு எடுத்து வந்தோம்னா நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து நார் சத்து, இதில் நார் சத்துக்கு இது இல்லையாப்பா, அது என்னப்பா அதுக்கு உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார் சத்து வந்து எதுக்கு உதவுதுன்னா நம்ம உடம்புல இருக்கிற அதாவது கொழுப்பு சத்துக்களை வந்து குறைக்க பயன்படுகிறது, அதாவது நார் சத்து. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் அப்படி என்ன பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு நானே வந்து ஆச்சரியப்பட்டு போயிட்டோம். அப்படி ஒரு விஷயங்க என்ன பார்த்தீங்கன்னா, அந்த விதையெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம என்ன அது தள்ளி போடுவோம், கீழே உதிரி போட்டுருவோம். அதாவது இந்த விதையில் வந்து பப்பாளி பழத்தை நம்ம சேர்ந்து ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா அது ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது இந்த விதையில் இருக்குது. அந்த விதையை வந்து சாப்பிட்றதுனால இதயத்துக்கு வந்து ஆரோக்கியமாகவும் மேம்படுத்த நம்ம உதவுது. அதுவும் இல்லாமல் சர்க்கரை வியாதி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதம் இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம், இது வந்து வரவே வராது அப்படின்ட்டு அதில் ஒரு மருத்துவ குணம் அது கண் இந்த இதில் அந்த விதையில் இருக்குது. இதெல்லாம் பார்த்து நமக்கு தெரிய தெரியாது. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், விதையெல்லாம் தூக்கி போட்டு என்னப்பா இதுக்கு விதையெல்லாம் நமக்கு யூஸே கிடையாது அப்படின்னு பண்ணிடுவோம். ஆனால் அதெல்லாம் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது இல்லாமல் என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து எப்போ சாப்பிடக்கூடாதுன்னா, அதாவது கர்ப்பமாக இருக்க அந்த காலகட்டத்தில் வந்து பெண்கள் வந்து முக்கால்வாசி இந்த பழத்தை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதை நம்ம சொல்லி தான் நம்மளுக்கு தெரியும், தெரியும் அவங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் கிடையாது, அவங்களுக்கே தெரியும். ஆனால் மீதி காலகட்டத்தில் வந்து அந்த பப்பாளி பழம் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது, அவ்வளோ சக்தியானது. ஏன்னா நம்ம வந்து இயற்கையை விட்டுட்டு நமக்கு எவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இதில் இருக்கிறத விட்டுட்டு நம்ம வியாபார ஒரு பொருள் நம்மளை அட்ராக்ஷன் பண்ணி ஒரு கெமிக்கல் அந்த மாதிரிலாம் நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஆர்கானிக் பொருளை வாங்கி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பப்பாளி பழத்தில் வந்து நிறைய யூஸ் பண்ணுறது பெரும்பாலும் வந்து எப்படின்னா பப்பாயா சோப்பு அந்த மாதிரி சில ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுறதுனால கெமிக்கல் தான். இதுவே நீங்கள் வந்து பப்பாளி பழம் வந்து நீங்கள் சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சரில் அடித்து லைட்டாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து அது கூட ஆட் பண்ணி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணால், ஃபேஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம்னா நம்ம ஃபேஸ் வந்து அப்படி க்ளோவாக தெரியும். ஃபேஸ் வந்து அட்ராக்ட் சொல்கிறது வேறு லெவலாக இருக்கும். அதெல்லாம் வந்து மூஞ்சில் இருக்கிறது கரும்புள்ளி, அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த தோல் சுருக்கம் அந்த மாதிரிலாம் ப அது வரவே வராது. ஏன்னா இயற்கையாக நம்ம பண்ணுறோம், நம்ம வந்து எந்த கெமிக்கலும் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, என்னடா அது பக்கத்தில் இளநீ, அது பப்பாளி பழம் சொல்லியாச்சு, இளநிக்கு இப்போ என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி கேட்க போகிறீங்க. இப்போ இளநீ பார்த்தீங்கன்னா இளநீ அதிகமாக அதிகமான சத்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே வயிற்று எரிச்சலாக இருக்கும், ஒரு எப்படி சொல்கிறதுன்னா நடக்கவே முடியாது, ஒரு சத்து இல்லாமல் அப்படியே சொல்கிறது தடுமாறிட்டு போவாங்க. அந்த மாதிரி காலத்தில் இளநீ எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி கண்டினியூவாக எடுத்து வந்தோம்னா அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. இதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து என்ன பார்த்திங்கன்னா ஆக சொல்கிறது நம்ம போய் சர்வசாதாரணமாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு ஒரு குளுக்கோஸ் ஏற்றுறதுக்காக செலவு பண்ணுவீங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு குளுக்கோஸ் போட்டாங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா ஆயிரும். அப்படி தானே ஆகும். ஆனால் ஒரு இளநீ சாப்பிட்டா ஒரு குளுக்கோஸ் சமம். நான் நினச்சி பாருங்கள். நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, ஃபஸ்ட்டு இடத்த உடனே என்ன பண்ண போகிறாங்க, ஒரு மெடிசன் ஒரு சீட்டு மாதிரி எழுதி கொடுத்துட்டு குளுக்கோஸ் போட்டுக்காமா அப்படின்னு போகிறாங்க. ஆனால் நீங்கள் அங்கே ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரரூவா செலவு பண்ணுறதுக்கு தினமும், அதாவது வார தினமும் உங்களால் முடியலையா, ரெண்டு நாள் வாரத்துக்கு மூணு நாள் ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி குளுக்கோஸ், அதாவது ஆர்கானிக் ஆர்கானிக் முறையில் இளநீ எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது உடம்புல. நீங்கள் குளுக்கோஸ் போடணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு இளநீ சாப்பிட்டா ரெண்டு ஒரு குளுக்கோஸ் சமம். இங்கே பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த இளநீயில். இப்போது இதுவும் அதுவும் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இதை அந்த சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த இளநியை உடச்சி இங்கே பாருங்கள், இந்த பப்பாளி பழம் சின்னதாக கட் பண்ணி நம்ம மிக்சர் இருக்கும், அந்த மிக்சரில் நம்ம போட்டு இளநியை உடச்சி அதில் ஊற்றிட்டு போகிறோம். அடித்து அதை சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். அதை வாங்க எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து நம்ம ஒரு மிக்சர் எடுத்துக்கிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நம்ம நறுக்கி அதுக்குள்ளே போட்டுக்கிட்டோம். பாருங்கள், இளநீ தண்ணி பாருங்கள், நம்ம இளநியை உடச்சி அதில் ஊற்றிக்கிட்டோம். அதான் நம்மளுக்கு தெரியும். நீங்கள் சொல்லலாம் அது சும்மா அது இது அப்படின்லாம். கண்டிப்பாக அது இளநீ தண்ணி தான். இளநீ தண்ணி உட நம்ம உடச்சி அதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது கரெக்டாக நல்லா மூடி டைட்டாக போட்டு ஒரு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பப்பாளி பழம் வந்து நல்லா மிக்சரில் நம்ம அடித்தாச்சு. நல்லா பாருங்கள், திக்காக இருக்குது. இதை பார்த்தோன்னே ஒரு மைண்ட் செட் வரும், இதனால் அது முலாம்பழம் அப்படின்னு சொல்லுவீங்க. கரெக்டாக அது கிடையாது, பப்பாளி பழம் தான். ஏன்னா அந்த கலர் நம்ம அடித்து ஊற்றியாச்சு. வாங்க ஒரு கப்புக்கு நம்ம மாற்றிடலாம் கரெக்டாக. பாருங்கள், பப்பாளி பழம் இது எப்படி சொல்கிறது, கோகனட்டு கூட மிக்சிங்கோட நம்ம அடித்தாச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ரெண்டு பீ ரெண்டு பீஸ் நம்ம வச்சுருக்கோம் கடி சாப்பிட்றதுக்காக. இங்கே பாருங்கள், வேலோலாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து பய சொல்கிறது பயங்கரமாக இருக்கும். மறக்காமல் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குதுன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம எடுத்துக்கோங்க வாழ்க்கையில். இது மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். டாட்டா பாய். கையில் மண்ணேக்குதா? இந்தா மாமி பப்பாளி பழம் நான் எடுத்துவோம். டேஸ்ட் எப்படின்னு பாரு. அடியில் பப்பாளி பழம் ஜூஸு, அடியில் பப்பாளி பழமா இளநியும் உடச்சி ஊற்றிங்கிறான்.
சரி, பைத்தியம் இருக்காத. ஆ ஆ இது கிளாஸ்னா கூட ஆளுங்க குடிக்கலாம்.
குடிச்சு பாரு எப்படி இருக்குதுன்னு.
கிளாஸ் அது எப்படி குடிக்கிறது?
அட அண்ணாந்து குடியா,
கிளாஸ்னா கூட பரவாயில்ல. எவனுமா?
எப்படியா நல்லாக்குதா?